யாருமே நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
அது அந்த அந்த விஷயத்த மறந்துருவோம். ரகு தம்பி என்னோட ஐடி போட்டோ பாரு. சரிப்பா விடுங்கப்பா விடுங்கப்பா, அதான் செட்டில் ஆயிடுச்சுல, விடுங்க பாத்துப்போம்.
நீங்க என்ன ஊரு ரகு தம்பி?
ரகு தம்பி இனிமேல் யாரையும் இப்படி தெரியாம பேசாது. அது கண்டிப்பா அவருக்கு அந்த மனசுல கஷ்டம் இருக்கும்ல.
கண்டிப்பா. ஆமா, கஷ்டம்னா ஒரு விதத்திலயா?
நேத்து நான் படலையா அந்த மாதிரிதான்.
ம்.
அவர் இங்க வந்தாருன்னா ரகு, அவர் வந்து உறவு முறைகளை வச்சுதான் பேசுவார் ஒழிய தப்பான ஒரு கண்ணோட்டத்துல யாரையுமே பார்த்ததே கிடையாது.
நீங்க என்ன ஊரு தம்பி?
அவங்க சகோதரின்னு வர என்ன மக என் மேல ரொம்ப உயிரா இருக்கிற ஒரு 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 தனிப்பட்ட ஒரு எனக்கு கிடைச்சது அவரு எனக்கு அப்பாவா கிடைச்சது நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன். என் மேல அவ்வளவு பாசமா இருக்காரு.
வியாசர்பாடியா?
வசர்பாடி.
வியாசர்பாடி சென்னையில இங்கதான்.
சரி விடுங்க விடுங்க, வேற காமெண்ட் போடுங்க. ஏன் போதை புறா போயிட்டாரு?
என்னன்னு தெரியல அக்கா மேல வரட்டானாரு, வாங்கன்னே. மேல வந்தது அவரு மோகன் அப்பா அவருக்கு தெரியாதுல்ல. பிரியா மேடைக்கு வரவும்னு சொன்னாரா, அப்ப நான் கீழே இறங்குனாரு. பிரியாவே லைவுக்கு வரல தம்பி அப்படின்னு. சரி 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 ஓகே. அவருக்கு
ரகு தம்பி யாரும் இனிமேல் இப்படி பேசக்கூடாது. இரண்டு பேர் எப்படி எனக்கு இது கொடு கொடுக்குறாங்கன்னு பாத்தியா? எனக்கு இது இரண்டு பேர் எப்படி எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க பாத்தியா? இன்னொரு ஒருத்தர் இருக்கிறார் ராமன் வேணும், அவர் எனக்கு அண்ணன் மாதிரி, அவர் ஃபீல் பண்றாரு. ஹாய் மதிய வணக்கம் அக்கோ.
ம்.
நீங்க
வாங்க கில்லர்.
அவங்களும் சென்னையில தான் இருக்காங்க, நான் மலேசியால இருக்கேன். நான் மலேசியா.
தம்பி சாப்பிட்டாச்சா கில்லர் தம்பி? டோரை மூடிட்டு வரேன், வெயில் அப்படியே நேர் வெயில் அடிக்குது.
ஆமா அதான் நானும் பார்த்தேன், என்ன வெயில் மூஞ்சில அடிக்குதுன்னு பார்த்தேன்.
நான் உர போட்டு வச்சிருந்தேன் நேத்து, இப்ப கழட்டிட்டாங்க. ஜன்னலை வேற திறந்து வச்சிருக்கிறாங்களா, அது அப்படி இருக்கு.
அவங்க சென்னையில எங்க இருக்காங்க எனக்கு தெரியாது, நான் மலேசியால இருக்கேன். நாங்கள் எல்லாம் குடும்பம் ரகு.
குடும்பம் ரகு அப்படின்னாரு.
ஹாய் பிரேமாமா, நல்லா இருக்கீங்களா? ஸ்வீட்டி பேபி நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பா.
Thank you so much coming this live. நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? எங்க வீட்ல வந்துட்டு கோகனட் ரைஸ் செஞ்சேன்.
Coconut rice, நெத்திலி நெத்திலி கிரேவி, அப்புறம் வந்துட்டு கியூக்கம்பர் கியூக்கம்பர் நட்ஸு.
hi பேபிமா, எப்படி இருக்கீங்க? கூக்கம்பான்னா அப்படின்னா?
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய்.
அக்கா மாலை வணக்கம், சாப்பிட்டீர்களா அக்கா? இந்த சின்ன பொண்ணோட உள்ள போய் பூந்து பார்த்தேன், சப்ஸ்கிரைபரே இல்ல, எந்த ஷார்ட்ஸும் இல்ல.
அவங்க சேனல் இல்ல.
சூப்பர் பிரேமாமா, thank you.
பேபிமா பாப்பா எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்களா? வீட்டில் அனைவரும் நலமா?
ஸ்வீட்டி பேபி எப்ப வந்தாலும் அந்த அந்த நம்ம வரவே அந்த பேசுற வார்த்தைகள் நமக்கு நல்லா ஒரு இனிமையா இருக்கும்.
அவங்க வாய்ஸ் நல்லா இருக்கும்.
ஆ- ஆதவன் ஸ்பேனர், உங்களுக்கு எதுக்கு ஸ்பேனர்?
<laughs> நம்ம வர வர இவரை பார்த்தா நம்ம வேலவன் தம்பி மாதிரியே பேசுறாரு.
ஓ,
ஆனா அவர் இல்லைன்னாரு.
ரெண்டு பேரும் சூப்பர்.
ரெண்டு பேரும் சூப்பர். வாங்க கனிகா. எங்கம்மா போன இத்தனை வருஷமா ஆளவே பார்க்க முடியல. ஹாய் சஸ்திகா.
ஹாய் சஸ்திக், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டுல? மழையெல்லாம் அந்த பக்கம் எப்படி இருக்கு? ஆ
மலேசியா அக்கா, நீங்க சென்னை இருக்கா? இல்ல நான் மலேசியா, அவங்க சென்னையில இருக்காங்க. ஓகே சகோதரி, மின்ன எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு, அடுத்த லைஃப் பாரு. ஓகேப்பா ஓகேப்பா, ரிலாக்ஸ் ஆகுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
ஓகேம்மா, நீங்க எதுவுமே நினைக்காதீங்க. நாங்க என்னைக்கும் யாரையும் உங்களை தப்பா நினைக்க மாட்டோம். நீங்க என்னைக்கும் என்னோட அண்ணன் தான், பொண்ணுக்கு என்னைக்கும் அப்பா தான். ஓகேவா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்கப்பா, இந்த மாதிரி பேட் காமெண்ட்லாம் வரும் தான், அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது.
ஆ. ஆயிரம் பேட் கமெண்ட் வர்றது தானே.
அக்கா வந்துட்டேன், வாடா மணிஷ் தம்பி, இவ்வளவு நேரம்.
மணிஷ் தம்பி அக்காவுக்கு என்னடா கொண்டு வந்த வரும்போது?
ஆ ஆ, ஆரம்பிச்சிட்டியா? சார்ட் எடுத்து வந்து குடுடா அந்த.